வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவசம். இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. மாண்புமிகு தமிழக முதல்வர், கழகத் தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க, இன்று சனிக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் ஆவடி மாநகராட்சி அருகில் உள்ள கலைஞர் திடலில் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் திரு சாமு நாசர் எம்எல்ஏ அவர்கள் தமிழ்நாட்டை புறக்கணித்த ஆளும் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டையும் பாசிச பாஜக ஒன்றிய அரசை கண்டித்து திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து கண்டன உரையாற்றினார். உடன் திரு கிருஷ்ணசுவாமி எம்எல்ஏ, திரு கே ஜே ரமேஷ், திரு ஜெரால்டு, திரு வி ஜே ஸ்ரீனிவாசன், திரு ஜெயபாலன், திருமதி காயத்ரி ஸ்ரீதரன், திரு ப நரேஷ்குமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் தா எத்திராஜ், கு விமல் வர்ஷன், எம் முத்தமிழ்ச்செல்வன், we Kumar, S Kanchana Sudhakar ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆவடி மாநகர மேயர் திரு உதயகுமார், மாநகர பொறுப்பாளர் உள்ளிட்ட நகர பகுதி, ஒன்றிய, பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் திரளாக கலந்து கொண்டனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.